வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
ஆன்மீக Glitz நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இப்போ இந்த எபிசோடில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நாம் இருக்கிறது வந்து தமிழ் குரோதி வருடத்தில் இருக்கும் ஆடி மாதத்தில், அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாயிடுது. அடுத்த ஆறு மாதம் ஆடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரை, அதாவது அடுத்த வருஷம் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம். அந்த விஸ்வாவசு வருஷம் எப்படி, அது வரைக்கும் எப்படி நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் இருக்கும் அப்படின்ட்டு பல பேர் கேட்டதுனால, பல நண்பர்கள் கேட்டதுனால இந்த எபிசோடை நமக்கு போஸ்ட் பண்ணுறோம். இந்த எபிசோடில் உங்களுக்கு என்ன தெரிய போகிறதுன்னா, உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ், நிதி நிலைமை, வேலை வாய்ப்பு, தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு மற்றும் கடன் சார்ந்த பிரச்சனைகள், இது மூணும் எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்தை, எதுக்காக ஆறு மாதங்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம குரோதி வருடத்தில் ஆடி மாதம் ஆனி மாதத்தில் இருக்கோம். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழுலேருந்து பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வய வரைக்கும் உண்டான அந்த ஆறு மாதத்துக்கு உண்டான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ். ஏன்னா என்றைக்குமே வந்து ஒரு விஷயம் நமக்கு மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது. ஜோதிஷங்கிறது வந்து லைஃப் லாங் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. லைஃப் லாங் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக வந்து ஆறு மாதம் தான் பார்க்கணும். மேக்ஸிமம் போனால் ஒரு வருஷத்துக்கு தான் ஜோசியம் பார்க்கணும். ஆனால் பல பேர் வந்து எனக்கு ஒரு வருஷத்துக்கு சொல்லுங்கள், அஞ்சு வருஷத்துக்கு சொல்லுங்கள், பத்து வருஷத்துக்கு சொல்லுங்கள், என்னோடய ஐம்பதாவது வயசில் எண்பதாவது வயசில் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. முதல்ல என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன், உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும், ஏன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடியது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் கூடவோ குறைவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. இந்த பலன்கள் நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தோடு பொருத்தி பார்த்துக்கிட்டாலும் சரி, இல்லை தனிப்பட்ட ஜாதக பலன்களை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்ஸில். இந்த காலகட்டத்தில், அதாவது அடுத்த ஆறு மாதம் உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும், கடன் வாங்கணுமா, கடன் இல்லாமல் இருக்கலாமா, வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், நம்ம வேலை சொந்தமாக வேலை வேலை கிடைக்குமா, இல்லை சொந்தமாக தொழில் துவங்குமா அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கான பதிவு தான் இது. இதனால் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த எபிசோடை உங்களுக்கு கொடுக்குறோம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.
அன்பார்ந்த கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி பதவி நாசத்தை ஏற்படுத்தியிருப்பார். வேலை இல்லாமல் பண்ணியிருப்பார். வேலையிலேருந்து உங்களை தூக்கியிருப்பாங்க. இல்லை வேலையை நீங்களே ரெசிக்னேஷன் போட்டு பேப்பர் போட்டுங்கிற ஒரு பெருமையோடு சொல்லிட்டு வருவீங்க. குடும்பம் காரணமாக இருக்கலாம், தாயார் காரணமாக இருக்கலாம், அப்பாவோட ஹெல்த்தாக இருக்கலாம். ஏதோ ஒரு ரீசனுக்காக உங்கள் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. இல்லையா miss understanding between your colleagues, உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ் கூட மன வருத்தங்கள், தப்பான புரிதல்கள் ஏற்பட்டு பேப்பரை போட்டுட்டு வந்திருப்பீங்க. அது அதனால் என்ன பாதிப்புன்னா, இரண்டாம் இடத்திற்கு மார்ச் மாதம் சனி போகிறதுனால நவம்பர் பதினாலாம் தேதிக்கு மேலே குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீங்கள் குடும்பத்தை விட்டு பிரியாமல் இருந்தீங்கன்னா பண கஷ்டத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் அப்போ எங்கள் கிராமத்தில் சொல்கிறாங்க சார் குடும்பத்தை விட்டு இந்த குழந்தைய தள்ளி வைங்கன்னு. அப்படி கிடையாது. வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியூருக்கு செல்ல வேண்டும், வேலை நிமித்தமாக வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். கணவன் மனைவி உறவில் இல்லை அப்பா பையன் உறவில் மனஸ்தாபம் இருக்குன்ட்டு அவனுக்கு தனியாக கொடுத்தன வச்சிங்கன்னா அது மேலும் சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கு ச ஏழரை சனியா இல்லை உங்களுடைய குடும்பத்தாருக்கு ஏழரை சனினா நீங்கள் பிரிஞ்சு போகக்கூடாது. வேலை விஷயமாக ஒரு நிமித்தம் இருக்கணும். அதாவது இந்த ரீசனுக்காக நான் போகணும்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த ரீசன் வந்து வேலை நிமித்தமாக இருக்க வேண்டும். சார் எங்கள் ஜோசியர் சொல்லிட்டார் சார், அதனால் நாங்கள் வந்து தனியாக வச்சுருக்கேன் சார் நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாதுங்க. அந்த பையனுக்கோ இல்லை உங்களுக்கோ வேலை நிமித்தமாக வெளியிடங்களுக்கு தள்ளி வேறு இடத்துல கொடுத்து வைக்கணுமே தவிர, வீ ஜோசியர் சொல்லிட்டாரு அவன் தனியாக இருந்தால் உருப்பிட்டுருவான்னு வச்சிங்கன்னா உங்கள் கண்காணிப்பில் இருக்கிற இருக்கும்போதே அவன் தப்பு பண்ணுறான்னா கண்காணிப்பு இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? அவன் அவன் தறிகட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் உங்களுடைய கணவரோ மனைவியோ கூட இருந்தால் பிரச்சனை பண்ணுறாங்கன்ட்டு ஒரு ஆறு மாதம் நான் த எங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா என்றைக்குமே பிரச்சனை சங்கடம் வரும்பொழுது தான் கூட நிற்கணுங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த உறவுங்கிறது வந்து கஷ்டத்தில் கை கொடுக்கணும். கஷ்டம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் ஆத்துக்காருக்கோ இல்லை உங்கள் உங்கள் மாமிக்கோ உங்கள் ஆத்துக்காரிக்கோ துட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் போய் நிற்கக்கூடாது. கஷ்டத்தில் நின்னீங்கன்னா தான் உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கும், உங்கள் பேரில் இருக்கிற பாசம் அதிகரிக்கும், உங்கள் உங்களுக்கு அவர்கள் பேரில் இருக்கிற பாசம் மிளிரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. இதில் பத்தாவதுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பெயர்ச்சியாகி நாலாம் இடத்தை மூன்றாம் பார்வையை பார்க்கறதுனால, இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், நீங்கள் வசிக்கக்கூடிய இடம், இது மூன்றில் ஏதாவது ஒரு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த அதாவது நவம்பர் மாதம் பதினாலாம் தேதியிலேருந்தே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. அப்போ எங்களுக்கு வேலை விஷயம் சார், வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்கு முயற்சி எடுத்தால் நல்லது. நான் வேலையை விட்டுட்டேன் சார், எனக்கும் அவனுக்கும் ஒத்து வரல, என் மேனேஜருக்கும் எனக்கு ஒத்து வரல, நான் ரெசிக்னேஷன் பண்ணிட்டேன், அது அது முக்கியம் கிடையாது. கஷ்டத்துலேயும் நம்ம நிற்கணும். அப்படி இருந்தால் தான். ஏன்னா என்றைக்குமே புயல் அடிக்கக்கூடிய காலகட்டத்தில் நின்று ஜெயிக்கணும். புயல் அடித்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஏந்திரிச்சு நான் நின்றுட்டேன் பாருன்னு நாணல் மாதிரி சன்ன பெருமை பீத்திக்கிறது முக்கியம் கிடையாது. புயல் அடிக்கிற காலத்தில் நின்று ஜெயிச்சாதான் உங்களுக்கு மரியாதை. அப்பேற்பட்ட காலகட்டம் நீங்கள் ச நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு போகிறதுனால இவ்வளவு கஷ்டத்திலையும் உங்கள் குடும்பத்திற்காக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன மாதிரி செலவுகள் அப்படின்னா, உங்களுடைய உடன்பிறப்புகள், உங்களுடைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய தாய் தந்தையர், இப்படி யாருக்காவது ஒருத்தருக்கு ஒன்றா திருமண செலவு, இல்லாட்டி சஷ்டியப்த பூர்த்தி, அதாவது அறுபதாம் கல்யாணம், இல்லாட்டி எண்பதாம் கல்யாணம், இப்படி ஏதாவது ஒரு செலவு நடக்குமே தவிர உங்களுடைய தனிப்பட்ட திருமண செலவுகளை இப்பொழுது செய்யக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டால், ஏழரை சனி நடக்கிறது, அதுவும் இரண்டாம் இடம் விரைய வார்த்தை சனி. வார்த்தை சனிங்கிறது வார்த்தை ஸ்தானம், இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் குடும்பத்தில் நிம்மதியை இழக்கச் செய்யும், எதிரிகளை உருவாக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல கண்டிப்பாக எதிரியை உருவாக்கும். அதனால் இப்போ திருமணம் செய்யக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளார சனி உங்கள் குடும்பத்தில் விளையாட்டு ஆடிட்டு அவர் வெளியேறும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை அமைத்து கொடுத்து விட்டு தான் போவார். அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி சார், நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இத்தனை நாளாக எதுவும் வருமானமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். ஆனால் இந்த சனி பகவான் உங்களுக்கு சில தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்தினாலும் உங்களுடைய கௌரவத்தை தான் பாதிப்பார். ஏன்னா சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. சனியை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாக்கு சுத்தம் இருக்காமல் பண்ணுவார். சொன்ன சொல் காப்பாற்ற முடியாது. நாளைக்கு காத்தால பத்தாயிரம் ரூபா தரேன்னு சொல்லுவீங்க, ஆனால் உங்களுக்கு நாளைக்கு காத்தால பத்து மணி வரைக்கும் பணமே வராது. நாளானைக்கு காத்தால தான் வரும். அதை போய் சொன்னால் உங்கள் கடங்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க. இதனால் நீங்கள் முன்னாடியே போய் சொல்லிடுறது நல்லது. ப்ரீ இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். இதை பண்ணாதவங்களுக்கு தான் இந்த சிக்கல் வருது. குறிப்பாக கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி தன்னுடைய ஒன் சொந்த வீடு, அதுவும் சனி அந்த கும்பத்தில் பூரண பலத்தோடு இருப்பார். அதனால் உங்களுக்கு கெடுபலன்களை ஏற்படுத்த மாட்டார். அனுபவ பாடத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். இரண்டாம் இடத்திற்கு சனி பயிற்சியாகின்ற மார்ச் மாதத்துக்கு மேலே பணப்பற்றாக்குறை ஏற்படும். சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படும். ஏன்னா வேலை போனால் தான் உங்களுக்கு வருமானம் வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக இருந்துக்கோங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வியாபாரிகள், சுயதொழில் அதிபர்கள் எல்லாருக்குமே பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த நவம்பர்லேருந்து அவங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்துக்கு உண்டான, அதாவது குரோதி வருட தட்சிணாயன புண்ணிய காலட்டு காலகட்டத்துக்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம் எதை பண்ணினா எங்களுக்கு எத்த தின்னா பித்தம் பண பற்றாக்குறை ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா தினமும் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை தோறும் தாமரை மலர்களால் மாலை செய்து அதை மகாலட்சுமிக்கு வழிபட்டு மா மகாலட்சுமிக்கு சாற்றி லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது லக்ஷ்மி சகஸ்ரநாமம் படித்து வருவதன் மூலமாக குங்கும அர்ச்சனை பண்ணணும். அந்த குங்கும அர்ச்சனை, அதாவது மஞ்சள் குங்குமம்னு சொல்லுவாங்க, அந்த அந்த கஸ்தூரி குங்குமம்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி மஞ்சள் குங்குமம்னு. அதனால் அர்ச்சனை பண்ணி, நீங்கள் பண்ண முடியலையா கோயிலில் போங்க, பட்டர் இருக்கார், அவர்கிட்ட மகாலட்சுமிக்கு அர்ச்சனை பண்ண சொல்லி அந்த குங்குமத்தை டெய்லி இட்டுட்டு வாங்க. பெண்களும் இட்டுக்கலாம், ஆண்களும் இட்டுக்கலாம். இதை இட்டுக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு சொன்னால், மகாலட்சுமியை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொடுத்து பணப்பற்றாக்குறையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு உண்டான உபாயத்தை, அதாவது பார்த்தீங்கன்னா நாளைக்கு காத்தால இசிஎஸ் வரும், என்ன சார் எனக்கு பணமே இல்லையே அப்படிம்பேடு, இந்த மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை தினமும் சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு அந்த இசிஎஸ் கிளியர் ஆகிற மாதிரி பணம் யாராவது ஒருத்தர் போட்டு விடுவாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சாமானிய செய்தியாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு பண கஷ்டங்கள் விலகும், நன்மைகள் அதிகரிப்பதற்கு மகாலட்சுமி வழிபாடு மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும்.
வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தத்தாத்திரேயர் ஆலயத்தில் குரு பூர்ணிமா பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. ஒரு கோடி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. பக்தர்கள் தங்கள் கைகளால் பூஜை செய்து தருகின்ற ஸ்ரீ சக்கரத்தனை ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்படும். மேலும் விவரங்கள் அறிய கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
Bharat Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for B Tech, B S c Agri, B Pharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
Taste Daily. Taste the Daily.